Hi girls, இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம செல்போன் நமக்கு வைக்கிற ஆப்பு பத்தி தான். ஆமா, நம்ம கையில இருக்கிற இந்த குட்டி கேட்ஜெட் எவ்வளவு யூஸ்ஃபுல்லோ அதே அளவு சில ஆபத்துகளையும் கொண்டு வரும், குறிப்பா பெண்களுக்கு. வாங்க, 10 முக்கிய பிரச்சனைகளையும் அதுக்கான கியூட் சொல்யூஷன்ஸையும் பார்ப்போம். 1. ஹராஸ்மெண்ட், ஹராஸ்மெண்ட், சைபர் மிரட்டல், சைபர் புல்லியிங். பிரச்சனை: இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்ல திடீர்னு தேவையில்லாத மெசேஜ், போட்டோ, வீடியோ வரும். சிலர் உங்களை அசிங்கமா கமெண்ட் பண்ணலாம், இல்லன்னா உங்களை பத்தி தப்பா பேசலாம். இது நிஜமாவே மனச ரொம்ப பாதிக்கும். தீர்வு: உடனே அந்த நம்பர் ஐடிய பிளாக் பண்ணுங்க. உங்கள பத்தி, ஃபேமிலி பத்தி, ஃப்ரெண்ட்ஸ் பத்தி ரொம்ப பர்சனலான விஷயங்களையோ போட்டோக்களையோ யார்கிட்டயும் எங்கேயும் ஷேர் பண்ணாதீங்க. பெரியவங்க கிட்ட சொல்லுங்க, போலீஸ்லயும் புகார் கொடுக்கலாம். Don't be silent. 2. தப்பான கண்டென்ட், பேட் கண்டென்ட், சிக்கல், ட்ரபிள். பிரச்சனை: தெரியாம கூகுள்ல இல்லாட்டி எங்கேயாவது தப்பான, அசிங்கமான வீடியோ, போட்டோஸ் பார்க்க நேரிடும். சில சமயம் சில பேர் தப்பான வீடியோஸ்ல உங்களை நடிக்கச் சொல்லி மிரட்டலாம். தீர்வு: பார்க்காதீங்க, சட்டுன்னு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆப்ஸ் லாக், பெற்றோர் கண்ட்ரோல் ஆப்ஸோ, பேரண்டல் கண்ட்ரோல் ஆப்ஸ், இல்லாட்டி பாஸ்வேர்ட் லாக் போடுற ஆப்ஸோ யூஸ் பண்ணுங்க. வெளிப்படையா பேசுங்க. உங்களுக்கு என்ன பயம், என்ன பார்த்தீங்கன்னு வெளிப்படையா பேச கத்துக்கோங்க. தப்பானவங்கள நம்பாதீங்க. 3. பாடி ஷேமிங், பாடி ஷேமிங், மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ். பிரச்சனை: சமூக வலைதளங்கள்ல மாடல்ஸ், நடிகைகள்னு எல்லாருமே ஸ்லிம்மா, அழகா இருப்பாங்க. அதை பார்த்து நம்மளும் அப்படி இருக்கணும்னு தேவையில்லாத பிரஷர் வரும். சில சமயம் சிலர் உங்களோட பாடிய பத்தி கிண்டல் பண்ணுவாங்க. தீர்வு: ஃபேக்னு புரிஞ்சுக்கோங்க. அங்க நீங்க பார்க்கிற போட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் ஃபேக். நீங்க நீங்க தான். நீங்க எப்படி இருக்கீங்களோ அதுதான் பியூட்டிஃபுல். உங்களை நீங்க நேசிக்க கத்துக்கோங்க. போக்கஸ் மாத்துங்க. செல்போன்ல இருந்து கவனத்தை மாத்தி உங்க ஹாபீஸ், படிப்பு, டான்ஸ்னு வேற எதுலயாவது போக்கஸ் பண்ணுங்க. 4. ஆன்லைன் டேட்டிங், ஆன்லைன் டேட்டிங், ஆபத்தான சந்திப்புகள், ரிஸ்கி மீட்ஸ். பிரச்சனை: சில பேர் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டேட்டிங் ஆப்ஸ்ல புதுசா அறிமுகமாகி உங்களை நேர்ல மீட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. தீர்வு: வேண்டவே வேண்டாம். ஆன்லைன்ல பழகுனவங்கள நேர்ல சந்திக்கவே கூடாது. உங்களோட ஆன்லைன் ஆக்டிவிட்டீஸ பெரியவங்க கண்காணிக்கிறது நல்லது. ஓப்பனா பேசுங்க. உங்களுக்கு யாராவது இப்படி பேசினா அம்மா அப்பா கிட்ட ஓப்பனா பேசுங்க. அவங்கதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. 5. படிப்பு போச்சு. ஸ்டடீஸ் கான். எதிர்காலம்.
ஃபியூச்சர். செல்போன்ல ரீல்ஸ் பார்த்து சாட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணா படிப்பே மறந்து போயிடும். மார்க் குறையும், எதிர்காலமும் பாதிக்கும். செல்போன் யூஸ் பண்றதுக்குன்னு டைம் டேபிள் போட்டுக்கோங்க. படிக்கும் போது நோ செல்போன் முக்கியத்துவம் கொடுங்க. படிப்புதான் முக்கியம்னு புரிஞ்சுக்கோங்க. நல்லா படிச்சாதான் நல்ல வேலை, நல்ல எதிர்காலம். 6. பணம் போகுது. ஆன்லைன் கேம்ஸ், ஆப்ஸ்னு தெரியாம பணம் செலவு பண்ணிடுவீங்க. அம்மா அப்பாவோட கார்ட் டீடைல்ஸ் யூஸ் பண்ணி ஏமாறவும் வாய்ப்பிருக்கு. பணம் அது எப்படி யூஸ் பண்ணணும்னு அம்மா அப்பா கிட்ட பேசி கத்துக்கோங்க. அனுமதி இல்லாம வேணாம். அவங்க பெர்மிஷன் இல்லாம எதையும் வாங்காதீங்க. 7. பர்சனல் டேட்டா லீக். உங்க போட்டோஸ், வீடியோஸ், நம்பர்னு எல்லா பர்சனல் விஷயங்களும் செல்போன்ல இருக்கும். அதை யாராவது திருடலாம், இல்லாட்டி தப்பா யூஸ் பண்ணலாம். ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட். உங்க போனுக்கு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்ட் போடுங்க. சந்தேகமான லிங்க்ஸ், தெரியாத லிங்க்ஸ், மெசேஜ்களை திறக்காதீங்க. பிரைவசி செட்டிங்ஸ சரியான மாதிரி வைங்க. 8. தனியா இருக்கீங்க, ஃபீலிங் லோன்லி. செல்போன்லயே சாட் பண்ணி கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தா நிஜ உலக ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியோட நேரம் செலவழிக்க மாட்டீங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல தனியா ஃபீல் பண்ணுவீங்க, மூட் ஆஃப் ஆகிடும். தீர்வு: வெளியில போங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போய் விளையாடுங்க. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. செல்போன் இல்லாம சாப்பிடுங்க. 9. தப்பான வீடியோ, பேட் வீடியோஸ், ரீல்ஸ். சில சமயங்கள்ல நீங்க அறியாமலேயே தப்பான வீடியோஸ் எடுத்து ரீல்ஸா போட்டுட்டு அது பின்னாடி உங்களுக்கு சிக்கலை உண்டாக்கலாம். தீர்வு: யோசிச்சு போடுங்க. எதையும் போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி 4 வாட்டி யோசிங்க. பெரியவங்க ஆலோசனை. ஏதாவது சந்தேகம்னா பெரியவங்க கிட்ட கேட்டு அப்புறம் போடுங்க. 10. சட்ட சிக்கல்கள். சைபர் மிரட்டல், அடுத்தவங்கள பத்தி தப்பா பேசுறது, அவங்க போட்டோஸ திருடுறதுன்னு சின்ன விஷயமா இருந்தாலும் அது சட்டப்படி பெரிய பிரச்சனையா மாறலாம். சட்ட விரோதமா வேணாம். இணையத்துல சட்ட விரோதமான எதையும் பண்ணாதீங்க. விதிமுறைகள். இன்டர்நெட் யூசேஜுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு. அதை தெரிஞ்சு நடந்துக்கோங்க. செல்போன் ஒரு சூப்பர் டூல், ஆனா அதை ரொம்ப கவனமா யூஸ் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே பெரியவங்க கிட்ட பேசுங்க. உங்க பாதுகாப்பு உங்க கையில தான் இருக்கு. அடுத்த வீடியோல பார்ப்போம்.